அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் கடத்தூரில் இருக்க அர்ஜுனேஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் சோழர்களால் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோயில். இந்த கோயில் அமராவதி ஆத்தங்கரையிலே அமைஞ்சிருக்கனால வீக்கெண்டில் விசிட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட்டாக இருக்கும். ஆறோட வியூ பாயிண்ட்டை பாருங்கள். இந்த கோவில் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த கோயில் போகிற ரூட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் போகிற வழியிலலாம் பச்சை பசேண்டு தென்னை மரம், புல் வெளி, வயல், ஆறு, இந்த மாதிரி தான் உங்கள் வியூ பாயிண்ட்டே இருக்கும். எல்லாருமே கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ண வேண்டிய இடம். நாங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து வரனால மடத்துக்குளம், மடத்துக்குளத்துலேருந்து கனியூர், கனியூர் தாண்டி கடத்தூர் இந்த ரூட்டில் வரோம். இந்த இடத்துல அமராவதி பாசனம் இருக்கனால அந்த ஏரியாவே கொஞ்சம் செழிப்பாக நம்மளால் பார்க்க முடியுது. சான்ஸ் கிடச்சா எங்கள் சேனலில் இருக்க மற்ற வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கோயில் பக்கத்துலேயே வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் கோயில் இருக்குது. இந்த ஏரியாவில் வில்லேஜஸில் ரொம்பவே அழகாக இருக்குங்க. எல்லாருமே கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ண வேண்டிய ஒரு இடம். கோயில் கண்ணு கெட்ட தூரத்தில் தான் இருக்குது. நம்ம போகிற வழியில் இங்கே ரோட்டு ஓரமாகவே நல்லா பாசனம்லாம் எடுத்து விட்டு நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க அந்த வயல் புல்வெளியெல்லாம். நாங்கள் இங்கே வரக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு அரைக்கு நட சாத்திடுவாங்க. நீங்கள் வரதா இருந்தால் கொஞ்சம் பன்னெண்டரைக்கு முன்னாடியே வர மாதிரி பிளான் பண்ணிட்டு வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களோட ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நாங்கள் பூஜை எதுவும் இல்லாமல் சாதாரண நாள் வந்தனால கோயிலில் பெருசாக எந்த கூட்டமும் இல்லை. கோயில் ஆனால் ரொம்பவே அழகாக இருக்குங்க. கோயிலுக்கு முன்னாடியே அமராவதி ஆறு ஓடுது. நீங்கள் வர வழியுமே ரொம்ப குளிர்ச்சியாக பச்சை பசேன்னு தான் இருந்துச்சு. கோயிலுக்கு முன்னாடியே அமராவதி ஆறு ஓடுது. இங்கே மேலேருந்து பார்த்தாலே உங்களோட ஆறோட வியூ நல்லாவே தெரியுது. ரொம்ப ஒரு அழகான இடமா தான் அமைஞ்சிருக்கு. பெரிய பெரிய மரம், ஆறு, தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு இது பார்க்குறதுக்கே ஒரு காட்டுக்குள்ளே அமைஞ்சிருக்க கோயில் மாதிரி தான் இருக்குது. பஞ்ச பாண்டவர்கள் அஞ்ஞாத வாசம், அதாவது பன்னெண்டு வருடங்கள் வனவாசத்துக்கு அப்புறம் ஒரு வருஷம் தலைமறைவாக இருக்கும்போது இந்த சிவனை வழிபட்டதாக சொல்கிறாங்க. அர்ஜுனன் வழிபட்டனால இந்த கோயிலுக்கு அர்ஜுனேஸ்வரர் கோயில் அப்படின்னு பேர் வந்ததுக்கு ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் இருக்க லிங்கம் சுயம்பு லிங்கம்.
இங்கே பக்கத்தில் காரத்தொழுவு அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து இங்கே பால் கொண்டு வரும்போது ஒரு இடத்துல மட்டும் கால் தடுமாறி பால் சிந்தி இருக்குது. இதே மாதிரி தினமும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இங்கே இருந்த மன்னன் விக்ரம சோழன் இங்கே இருக்க மூங்கில் புதர் எல்லாத்தையும் அகற்ற சொல்லி ஆணையிட்டிருக்காரு. அப்போ ஒரு வேரை வெட்டும் போது அங்கே அதுலேருந்து ரத்தம் வந்து பக்கத்தில் இருக்க அமராவதி ஆற்றுல கலந்துருக்கு. இந்த செய்தி மன்னர் கேட்டதும் இங்கே வந்து தன்னோட கை விரலில் இருக்க மோதிரத்தை எடுத்து ரத்தம் வந்த இடத்துல அழுத்திருக்காரு. அழுத்தினா அந்த ரத்தம் நின்றுருக்கு. அதே இடத்துல இந்த கோயிலையும் கட்டியிருக்காங்க. கோயிலில் இருக்க லிங்கத்தில் இன்னுமே அந்த வெட்டப்பட்ட தழும்பு அமைப்பை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்க அமராவதி ஆற்றுலேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகிற சூரிய ஒளி இரநூறு அடிக்கு இந்த பக்கம் இருக்க சிவலிங்கம் மேலே விழுன்னு சொல்கிறாங்க. ஆற்றுல தண்ணி இல்லாத நேரம் தவிர மற்ற எல்லா நேரத்துலையுமே அந்த சூரிய ஒளி சிவலிங்கம் மேலேயே விழுகிற மாதிரி கட்டடம் அமைச்சிருக்காங்க. இந்த கோயில் ஆயிரம் வருட பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு உள்ளே வரும்போதே உங்களால் அதை உணர முடியும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஆற்றுலேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகிற சூரிய ஒளியும் நம்ம நம்மளால் உணர முடியுது. இதான் கோயிலுக்கு வெளிப்புறம். கோயில் ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப அமைதியாக ஒரு கோயில் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு சரியான இடம். இதில் சிவனுக்கு வலதுபுறம் கோமதி அம்மன் கோயிலுமே அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் இருக்க மற்ற கடவுள்களில் ஒருத்தர் மகாவிஷ்ணு.
ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர். இந்த கோயிலுக்கு வந்தால் திருமண தடைகள் நீங்குன்னு சொல்கிறாங்க. பிரதோஷம் அன்னைக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். ஸ்ரீ துர்கை அம்மன். இந்த கோயில் ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி விக்ரம சோழன், அதாவது சோழர்களால் கட்டப்பட்ட கோயில். அதுக்கு இந்த கோயிலில் இருக்க கல்வெட்டுகள் சாட்சி. நம்ம ஏற்கனவே கோயிலுக்கு முன்னாடி அமராவதி ஆறு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த வியூவை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம படி இறங்கி கீழே வந்துட்டோம். ஆற்றுல பெருசாக ஆழம் இல்லைன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் நம்ப முடியாது. நீங்கள் ஒரு அமைதியான ஒரு கோயில் ப்ளஸ் ஒரு சின்னதாக ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கோயில் ஒரு சரியான இடமா இருக்கும். இந்த கோயிலோட வியூவும் சரி, இல்லை வர வழியுமே சரி, ரொம்பவே அழகாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kadhambam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த கோயிலை ஒரு தடவையாச்சும் விசிட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you all for வாட்சிங்.